இவ்வளோ நாள் நான் இருந்த டிப்ரெஷன் தான் பொட்டச்சிட்டு நான் யாருங்கிறத சமுதாயத்தை காட்ட போகிறேன், நான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுவேன். காற்று புயலானது டடனன் அப்படி அந்த சாங் அப்படி அப்படி வரிசையாக நிறைய சாங் சொல்லலாம். ஒரு தேசம் ஒரு பாட்டு புயலாகி வருதே, அதெல்லாம் அந்த மாதிரி நான் அழகாக பார்த்துக்கிறது இல்லை. நான் சுடிதார் போடுறத போட்டுட்டு இருந்தேன், நான் புடவை கட்டுறேன், இப்படி பண்ணிட்டேன். ஒரு பதிவு படிச்சிருந்தேன், உங்களுக்காக நான் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறோம் அதெல்லாம் படிச்சிருந்தேன். உங்களை எவன் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க சொன்னான்? இனிமையாவது சாக்ரிஃபைஸ் பண்ணிக்காம இருங்க. ஏழாம் வீட்டு எட்டாம் வீட்டை பார்க்கிறார், மாங்கல்ய பலம். உங்கள் கணவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அப்படி இருக்கார், இப்படி இருக்கார், அசையா சொத்துக்கள் எனக்கு சேரவே மாட்டேங்குது, என் பேரில் சொந்தமாக எதுவும் இல்லை, இனிமே உங்களுக்கு உண்டாகும். அந்த நெருப்பு வெறி உங்களுக்கு உண்டா உண்டாகும். இந்த வருஷம் நீங்கள் ஜெயிச்சு காட்டியே தீரணும்னு ஒரு முடிவில் இறங்க போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம், கடகராசிக்கார பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுது தான் பார்க்க போறோம். பூங்காற்று புயலானது டடனன் அப்படி அந்த சாங் அப்படி அப்படி வரிசையாக நிறைய சாங் சொல்லலாம். ஒரு தேசம் ஒரு பாட்டு புயலாகி வருதே, அதெல்லாம் அந்த மாதிரி இவ்வளோ நாள் நான் இருந்த டிப்ரெஷன் தான் பொட்டச்சிட்டு நான் யாருங்கிறத சமுதாயத்தை காட்ட போகிறேன், நான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுவேன். டே ஒன்ல நான் இப்படி இருக்கேன், ஆனால் ஒன் டேல நான் அப்படி இருப்பேன். இது போன்ற வாசகங்கள்லாம் உங்களுக்கு தான். உலகத்தில் நிறையா அந்த பாட்டு ஏஆர் ரகுமான் எழுதுவார், மாதரே மாதரே தானன்ன தானன். நம்ம நல்லா நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்குற ஒரு பெரிய தண்டனை எதுன்னா கெத்தா வாழ்ந்து காட்டுறது தான். அப்படி வாழ்ந்து காட்ட போறீங்க மேடம். எதுக்கு இவ்வளோ பில்டப் பண்ணுறேன் அப்படின்னா, கடகராசிக்கார பெண்கள் எல்லாம் சூப்பர் பண்ண போறீங்க, பிரமாதமாக பண்ண போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. எட்டுக்குடைய சனி பகவான் அஷ்டம சனி முடிஞ்சு ஒம்போதுக்கு போறாரு. எப்பா சாமி நீ போப்பா. அஷ்டம சனியா இருந்து உங்களை கஷ்டப்படுத்தி பல பேர் வேலையை பிடுங்கி, நேற்று கூட ஒரு மலேசியா ஒருத்தர் கேட்டார், மலேசியாக்காரர், ஏன் சார் சனி பகவானுக்கு இதே தான் பொழப்பா, வேலையை பிடுங்கிறதே தான் பொழப்பா? இங்கே பாருங்க, எது தப்பு நடந்தாலும் எது நடந்தாலும் அதுக்கு அவர் தான் காரணம்னு நம்ம சொல்கிறோம். உண்மையிலேயே கடகராசிக்காரங்களுக்கு வேலை போனதுக்கு காரணம் குரு. ஆனால் அந்த அளவு விட்டுறோம். நம்ம அஷ்டம சனியவே நம்ம டார்கெட் பண்ணுறோம். அஷ்டம சனி இதை இதை பண்ணலை, குடும்பத்தில் கஷ்டங்கள், கெட்ட பேர், நேர்மையற்ற ஒரு பேர் இதெல்லாம் கொடுத்துச்சு. ஸோ அதெல்லாம் சரியாகி திரிகோணத்தில் சனி பகவான் செல்வதால் சனி நல்லா இருந்தாலே பிரபலமாயிடுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க மேடம், யாருக்கெல்லாம் சனி நல்லா இருக்காங்களோ அவங்க பிரபலமாயிடுவாங்க, வெகு பிரபலமாயிடுவீங்க. நீங்கள் உங்களை உங்களுக்கு தெரியாதாலே கிடையாது.
அந்த அளவுக்கு நீங்கள் பிரபலம் ஆயிடுவீங்க. ரெண்டாவது விஷயம், பனிரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் வருகிறார். பனிரெண்டுங்கிறது என்ன? தாம்பத்தியம், இல்லற சந்தோஷம், அது இது எல்லாத்துலேயும் குரு பகவான் வருகிறார். ஆறு குடைவனவன் அந்த ஆள் பன்னெண்டுல மறைஞ்சு விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். இதை விட வாழ்க்கையில வேற என்ன வேணும்? விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கி பெரும் பணத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார். ரொம்ப நாளா வராத செட்டில்மெண்ட்டு, காசு தூக்கிட்டு ஓடி போயிட்டான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அந்த பணம் வந்துருச்சு, எனக்கு இப்படி வந்து எனக்கு நான் இப்படி அனுபவிக்க போறேன், நான் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உலகத்திலேயே பெரிய சந்தோஷம் எதுன்னா நம்ம இழந்த பணம் திரும்ப கிடைக்கிறது தான் உலகத்துல பெரிய சந்தோஷம். இழந்த எல்லாத்தையும் இழந்ததெல்லாம் திருப்பி கிடைச்சிடும். ஒரு பேர் இழந்துருச்சு, சம்பாதிச்சுக்கலாம். பணம் இழந்துட்டீங்க, சம்பாதிச்சுக்கலாம். காலைல கூட நம்ம தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒரே ஒரு விஷயத்தை சம்பாதிக்க முடியாது, இழந்த ஆரோக்கியம் போச்சு. அதுதான் பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும்பொழுது என்ன நடக்கும் என்றால், ஆறுக்குடையவன் என்பதால் தூக்கம் போயிடும். ஸோ தூக்கம் மட்டும் பார்த்துக்கோங்க. உலகத்தில் ரெண்டு விஷயம் பண்ணால் மென்டல் ஆயிரும். என்ன? ஒரு முட்டா பையனோட வாழ்ந்தா மென்டல் ஆயிரும். அதைத்தானே நான் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேன். சரி விடுங்க, ஆண்களெல்லாம் கோச்சிக்க போகிறாங்க. நாங்களும் நிறையா அது மாதிரி ஹேண்டில் பண்ணுறோம் மேடம், புரியுதா? சும்மா கிடையாது. ஸோ சிந்து கூடலாம் வாழ்ந்து பாருங்க, தெரியும் உங்களுக்கு. ஸோ அப்போது யாருங்க அந்த சிந்து பொண்டாட்டி தான் சொல்கிறேன். அப்போ ஆறு கூடையன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவதால் என்ன ஆகும்னா, இவங்க கூட வாழ்ந்தே நான் பாதி மென்டல் ஆகிட்டேன் சார். என்ன நான் அழகாக பார்த்துக்கிறது இல்லை, நான் சுடிதார் போடுறது போட்டுட்டு இருந்தேன், நான் புடவை கட்டுறேன், இப்படி பண்ணிட்டேன். ஒரு பதிவு படிச்சிருந்தேன், உங்களுக்காக நான் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறோம் அதெல்லாம் படிச்சிருந்தேன். உங்களை எவன் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க சொன்னா? இனிமையாவது சாக்ரிஃபைஸ் பண்ணிக்காம இருங்க. நீங்கள் பண்ணிக்கிறது இல்லைங்கிறது உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன். காலைல குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச உடனே சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க, இது உங்கள் ப்ராப்ளம். உங்களை யாராவது வாக்கிங் போக வேண்டாம், பாடி பில்டிங் பண்ண வேண்டாம்னு சொன்னாங்களா என்ன? அதனால் ஸோ அப்போ பன்னிரெண்டு கூடியவன் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஸ்லீப்பை கொடுப்பார். ஸ்லீப்பை டிஸ்டர்ப் பண்ணுவார். ஸ்லீப்பை மட்டும் பார்த்துக்கணும். ஸ்லீப் இல்லாதவன் நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஒன்று, இவங்களோட வாழ்ந்தா மென்டல் ஆயிரும். அது தூக்கம் இல்லைன்னா மென்டல் ஆயிரும். தூக்கம் இல்லைன்னா போச்சு எல்லாம். தூக்கம் டிஸ்டர்ப் ஆனால் தொழில் செய்யவே முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, டிப்ரெஷன் வந்துடும். ஸோ பன்னிரெண்டில் கூடிய குரு பகவான் நான்காம் வீட்டை பார்க்கிறார். நாலுங்கிறது வீடு மாடு மனை, அம்மாவுடைய ஹெல்த்து, அம்மா கூட உள்ள உறவு. பல பெண்கள் ஹார்ட்டில் கை வச்சு சொல்லுங்க, உங்களுடைய பெரிய பிரதானமான பிரச்சனை உங்கள் மாமியாராக இருக்கவே மாட்டாங்க, உங்கள் அம்மா தான். உங்களை பெஞ்ச் மார்க் பண்ணுறேன் பெஞ்ச் மார்க் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி இவங்க தான் உங்களை டார்ச்சரே பண்ணுவாங்க. நீ அப்படி பண்ணு இப்படி பண்ணும். என் மனைவிலாம் கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டா ரெண்டு மணி நேரத்தில் திரும்பி வந்துடுறா.
கேட்டால் சொல்லுவாங்க, கணவருடைய பெருமையை மா அம்மா வீட்டில் இருக்கிறது கணவருக்கு பெருமைக்கு ஆபத்து. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அங்கே வேவு செட் ஆகலை, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம தான் ஏமா, நம்ம தான் ஊருக்கு இழைச்சவன் நல்லா அடி வாங்குறோம். ஸோ அப்போ அம்மாவோட உறவு என்பது நான் சொல்லும் போது ஜாலியாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் சீரியஸான விஷயம், கேட்டு பாருங்க. பிறந்ததுலேருந்தே நிறையா கடகராசிக்கார பெண்கள் அம்மானால தான் பல துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இன்னும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கும், அல்லது அவங்க ஏதாவது உங்களை கரைச்சலை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. அடுத்ததாக குரு பகவான் உங்களோட ஆறாம் வீட்டை பார்க்குறார். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோனு, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் குரு பகவான் பார்த்து அந்த பிரச்சனையே சரி பண்ணிடுவார், வைத்தியம் சரி பண்ணிடுவார். அடுத்த குரு பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டு எட்டாம் வீட்டை பார்க்கிறார். மாங்கல்ய பலம். உங்கள் கணவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அப்படி இருக்கார், இப்படி இருக்கார், அசையா சொத்துக்கள் எனக்கு சேரவே மாட்டேங்குது, என் பேரில் சொந்தமாக எதுவும் இல்லை, இனிமேல் உங்களுக்கு உண்டாகும். கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் நீங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கு எல்லாமே உண்டாகும். ஸோ இதெல்லாம் உங்களோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ், இதெல்லாமே உங்களோட ப்ளஸ்ஸு இந்த கடகராசிக்காரர்களுக்கு. இந்த குரு சனி தர்ற நற்பலன்கள். சனி உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார், முயற்சியை உண்டு பண்றார். என்னடா இது, ஊரில் இருக்கிற எல்லாரும் பண்றீங்க, நானும் பண்றேன்டா, நீங்கள் மட்டும்தான் கடை போடுவீங்களா, நானும் போடுறேன்டா அப்படி ஒரு வெறியை உண்டாக்குவார். மேடம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சும்மா ஜாலியாக பண்ணுற பிஸ்னஸ் தான் ஜெயிக்கும். நம்ம சீரியஸாக பண்ணுவோம். நான் என்னை வச்சே சொல்கிறேன், நான் ரொம்ப சீரியஸாலாம் உடலை உருக்கி வருத்திலாம் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ஓடவே ஓடாது. சும்மா ஜாலியாக பேசியிருப்பேன், அது பற்றி நான் பயங்கரமாக ஓடும். அது என்ன காரணம்னு தெரியாது, அது என்னமோ இயற்கை ஒரு லா வச்சிருக்கு. பிடிச்சு ஜாலியாக பண்ணும்போது அந்த பதிவு மட்டும் உங்களுக்கு பிடிச்சி போயிடுது. உன்னை திணிக்கும் போது அது நடக்காமல் போயிடுது. அப்போது வேலை செய் வேலை செய்யு சொன்னப்பெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தா கூட எவ்வளோ நல்லா பண்ணியிருக்க மாட்டீங்க. குரு சனி மூன்றை பார்த்து உங்களுக்குள்ள இருந்த நீர் இருக்கிறதே, நீர் இருக்கிறதே, அது தரையில் இருக்கும் வரை தண்ணீரில் தண்ணீர் மண்ணில் சென்று மண்ணில் கலக்கும், சேற்றில் கலக்கும், சாக்கடையில் கலந்து உறவாடும். ஆனால் அதற்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்து விட்டால் உயர உயர பறந்து தொட முடியாத இடத்திற்கு சென்றுவிடும். அந்த வெப்பம் வரணும், அந்த ஃபயர். ஏரோப்ளேனை பார்த்து ராக்கெட்டு கேட்டுச்சு, ராக்கெட்டை பார்த்து ஏரோப்ளேன் கேட்டுச்சான், ராக்கெட் ராக்கெட் நீ மட்டும் எப்படி இவ்வளோ வேகமாக போகிறேன்னு. அப்போ ராக்கெட் சொன்னிச்சான், எனக்கு இந்த மாதிரி உனக்கு இந்த மாதிரி பற்ற வச்சாங்கன்னா நீ இந்த மாதிரி வேகமாக போயிடுவேன்னு. அந்த நெருப்பு வெறி உங்களுக்கு வந்தா உண்டாகும். இந்த வருஷம் நீங்கள் ஜெயிச்சு காட்டியே தீரணும்னு ஒரு முடிவில் இறங்க போறீங்க. அதே சனி உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. கடன்காரனெல்லாம் அடைச்சிருவீங்க. நீங்களே சின்ன சின்ன கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே வருவீங்க. இந்த கடன் இந்த கடன். பெண்களுக்கு பொதுவாகவே கடனை திருப்பி கொடுக்குற குணம் அதிகம். ஆண்களுக்கு அந்த ஒழுக்கம் கிடையாது. ஒரு ஆண்கள்கிட்ட நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா திருப்பி வாங்கவும் முடியாது. நான் பெண்கள் ரொம்ப சுயமரியாதை உடையவங்க. இங்கே பாருங்க, நேற்று நீங்கள் ஒரு ஒரு கரண்டி காப்பீடு கொடுத்தீங்க, இந்த காப்பீடு திருப்பி கொடுப்பாங்க. நீங்கள் கொடுத்தது நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா அறுபத்தஞ்சு காசு, நான் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கொடுத்துட்டேன்.
இப்படி கணக்காக பேசுவாங்க. நமக்கு உடடியே போய் கணக்காக பேசிட்டு அப்படிம்போம். அவங்க கணக்காக இருப்பாங்க. பெண்கள்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் அது. ஆண்கள் அப்படி கிடையாது, அவங்க பழக தெரியாது. நூற்றம்பத்தி மூணு ரூபா, ஆனால் நூற்றம்பத்து ரூபா இரநூறுவா போடுவாங்க. ஈஸி ஈஸியாக ஏமாந்து போவாங்க. ஆனால் பெண்கள் அப்படி கரெக்டாக சுகராக இருப்பாங்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நாயகரில் ஏமாந்து போய்க்குவாங்க. அது வேறு விஷயம்னு வச்சுங்க. உங்களுக்கு இருக்கிற வீக்னஸ் அது. இதெல்லாம் கரெக்டாக பண்ணுவீங்க. அங்கே போனோன்னே அங்கே டூ லேக்ஸ் ஆகுது, இந்த நகை எனக்கு கரெக்டாக இருக்கான்னு கேட்டு வாங்கிடுவீங்க. எனிவே பட் உங்களுக்கு இந்த வருடம் ஆறாம் வீட்டை பார்ப்ப சின்ன சின்ன கடன்லாம் அடைஞ்சிரும். ராகு பகவான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுற, ரெண்டுல கேது, எட்டுல ராகு. உட உணவே விஷமாகக்கூடிய தன்மை. தயவுசெய்து தெரிஞ்சதை சாப்பிடுங்க, தெரியாத சாப்பிடாதீங்க. நான் அடிக்கடி சொல்கிறேன். யூடியூப் பார்த்தேன், டிவியில் பார்த்தேன், அங்கே ஒரு சித்தர் வந்து கடைஞ்சி சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே அம்மிக்கல்லில் போட்டு கரைஞ்சி குடிச்சு எதையாவது தின்னி எதையாவது ஆய்த்தொலை போகுது. தெரிஞ்சதை பண்ணுங்க. காட்டு முள்ளம்பன்றியோட முள் எடுத்துகிட்டு வந்து அதை மடக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி குடிச்சா ஒல்லி ஆயிடுவீங்க. எவனா லூத்து போய் ஏதாவது ஒன்று சொல்லுவான். எதையாவது பண்ணாதீங்க. ஸோ உடம்பை பார்த்துக்கிறேன் பேர் வழின்னு இருக்கிற உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பே தான். ஸ்டிராய்டு சாப்பிட்டா உடம்பு தெம்ப நினச்சி ஸ்டிராய்டை தின்னுட்டு இருக்கிற லிவரும் போயிடும். அதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அப்போ அதை மட்டும் பத்திரமா பார்த்துக்குவோம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. எட்டில் ராகு வர்றதுனால வண்டியில் போகும்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரி, குடும்பத் தலைவிகளுக்கு என்ன நடக்கும்? குடும்பத் தலைவிகளுக்கு ஒரே வார்த்தை, பன்னிரெண்டாம் வீட்டில் குரு வருவதால் உங்களுடைய தாம்பத்தியம், உங்களுடைய கணவரோட உங்களுடைய இன்டிமசி என்பது அதிகமாகும். ஒர்க்கிங் உமன்ஸ்க்கெல்லாம் என்ன ஆகும்? புதிய இனிஷியேஷன் வந்து ஒரு தொழில் ரெண்டு தொழிலாக பண்ண போகிறீங்க, கடனெல்லாம் அடைக்க போகிறீங்க. படிக்கிற பசங்களுக்கு எப்படி இருக்கும்? படிக்கிற பசங்க பன்னிரெண்டாம் வீட்டில் குரு வருவதால் நான்காம் வீட்டை உயர்கல்வியை பார்ப்பதால் ஹையர் எஜுகேஷன் படிப்பீங்க. இதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு ராசியான கலர் என்ன? ராசியான கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவோடைய சிகப்பு. சிகப்பு நீங்கள் ராசியாக எடுத்துக்கணும். சிகப்பை நீங்கள் பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. எதாக இருந்தாலும் சிகப்பை பயன்படுத்துங்க, உங்களுக்கு பிரீத்தி அதுதான். அதே மாதிரி ராசியான நம்பர் என்ன? ராசியான நம்பர் என்னென்னா ஒன்று. எதாக இருந்தாலும் ஒன்றாம் தேதி ஆரம்பிங்க. ஒன்றாம் இடம் இது சூரியனை, சூரிய பகவானை வழிபடுங்கள். சூரியனை வழிபட வழிபட நல்லது. பிள்ளையாரை வணங்குங்க, பிரத்யங்கரா தேவியை வணங்குங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஹாப்பியாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. மீண்டும் சொல்கிறேன், மாதரே மாதரே கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகங்களை நீங்கள் புக் பண்ணி என்னிடம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.